வணக்கம். நம்ம இன்னைக்கு யாரை மீட் பண்ண போறோம்னா, கருங்கல் நியூ பிகின்ஸ் ஹாஸ்பிட்டலோட மேனேஜிங் டைரக்டர் டாக்டர் அவங்கள தான் மீட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். டாக்டர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ உங்களை இன்ட்ரோ பண்ணிக்கோங்க. உங்கள் நேம், உங்கள் ஹாஸ்பிட்டலை பற்றி சொல்லுங்கள்.
என்னோட நேம் டாக்டர் ஜோனி நியூபிகின். நம்ம ஆஸ்பத்திரி எங்கே இருக்குன்னு சொன்னால் கருங்கல் பகுதியில் கர்மாவரம்னு சொல்கிற அந்த பகுதியில் இருக்குது. அது மெயின் ரோட்டில் இல்லை, கொஞ்சம் உள் பக்கமாக அது அமைஞ்சிருக்கு.
டாக்டர், நம்ம மருத்துவமனையில் என்னென்ன மருத்துவ வசதிகள் இருக்குது?
நம்ம மருத்துவமனையில் இது ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். பொதுவாக எல்லா நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ எக்ஸ்ரே மிஷின் இருக்குது, இசிஜி மிஷின் இருக்குது.
ம் ம்
அப்புறமா முக்கியமாக வெண்டிலேட்டர் வசதி நம்ம ஹாஸ்பிட்டலில் முக்கியமாக இருக்குது. வெண்டிலேட்டர் வசதி இருக்குது. பிறகு 2 ஆப்ரேஷன் தேட்டர், எமர்ஜென்சியை ஹேண்டில் பண்ணுறதுக்கு 2 ஆப்ரேஷன் தேட்டர், ரொம்ப அதிநவீன வசதியோட உள்ள ஆப்ரேஷன் தேட்டர் வச்சு உள்ள ஒரு அதிநவீன ஆப்ரேஷன், நவீன மிஷினோட வச்சு ஆப்ரேஷன் தேட்டரு.
ம் ஓகே. நவீன மிஷின். ம்.
அது எந்த டைம் இயங்குறோம், அது 2 ஆப்ரேஷன் தேட்டர் வச்சிருக்க எந்த டைம் வந்தாலும் எந்த டைமில் நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக 24 hours அதை யூஸ் பண்ணுறதுக்காக, ஒன்றில் இது பண்ணால் இன்னொன்று இது பண்ணுறது.
ஓகே, 24 hours. ம்
அப்புறமா லேபு 24 hours lab use ஆகுது, கம்ப்யூட்டர்ஸ் லேபு.
ம் ம்
அப்புறமா மருந்தகம் இருக்குது நமக்கு, இந்த ஃபார்மசி, அதுவும் 24 hours work ஆகும்.
ம். ஃபார்மசி.
ஆம்புலன்ஸ் வசதி வச்சுருக்கிறோம். இப்படி ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் என்னெல்லாம் வசதிகள் இருக்கணுமோ எல்லா வசதிகளும், எல்லா நோய்களுக்கும் நாங்கள் மோஸ்ட்லி பார்ப்பாங்க.
எல்லா வசதியும்.
அதுக்கு டாக்டர்ஸ் வெளியிலேருந்து வந்து பார்ப்பாங்க.
ஓகே.
ஆர்த்தோ டாக்டர் வராங்க, எலும்பு முறிவு, neuro, gynaecologist, physiotherapist, ENT doctor, இப்படி எல்லா டாக்டர்ஸும், சைக்காட்ரி டாக்டரு, எல்லா டாக்டரும் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க.
ம்.
மோஸ்ட்லி எல்லா ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி எல்லா ட்ரீட்மெண்ட்டும் இங்கே நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்.
இப்போ நம்ம மருத்துவமனையில் எல்லா மருத்துவங்களும் இருக்குது, எல்லா மருத்துவ வசதிகளும் இருக்குது, எல்லா நோய்களுக்கும் மருத்துவமும் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க. இப்போது பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது சிறப்பு சலுகைகள் கொடுக்குறீங்களா?
நம்ம மருத்துவமனையின் நோக்கமே பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்களுக்கு நம்ம உதவி செய்யணுங்கிறது தான் இந்த மருத்துவமனையின் நோக்கமே. அப்படி பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஒரு ஆள் வருவாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அறை வாடகை, மருந்து எல்லாவற்றிலையும் 20% டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்போம். அவங்களுக்கு என்னெல்லாம் நாங்கள் சலுகை பண்ண முடியும் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம்.
டாக்டர், நம்ம கருங்கல்ல மட்டும் தான் உங்களுக்கு மருத்துவமனை இருக்குதா, இல்லை வேறு பிளேஸில் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
கருங்கல்ல மட்டும் கிடையாது, மணவாக்குறிச்சியில் ஒரு மருத்துவமனை இருக்குது, கருங்கல்ல ஒன்று இருக்குது, அப்புறமா இணையத்தில் ஒரு பிரான்ச் வச்சுருக்கோம். அப்படி 3 மருத்துவமனை தமிழ்நாட்டில் இருக்குது. கேரளாவிலையும் ஒரு மருத்துவமனை நடத்திட்டு வரோம். அப்படி ஒரு 4 மருத்துவமனை நம்ம நடத்திட்டு வரோம்.
ஓகே. நம்ம நியூ பிகின்ஸ் ஹாஸ்பிட்டலோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நம்ம மேனேஜிங் டைரக்டர் டாக்டர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மருத்துவமனை ரூரல் பிளேஸில் இருந்தாலும் இது ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். இங்கே எல்லா வசதியுமே இருக்குது, நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வசதிகள் உங்களுக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நம்ம நியூ பிகின்ஸ் மருத்துவமனைக்கு வரலாம்.
பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கும் சிறப்பு சலுகைகள் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க.